அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு பழனி Thriumalaisamy பேசுகிறேன். மனிதன் வளர வளர நமக்குள்ளாக நல்ல பழக்க வழக்கங்கள் என்பது உருவாக வேண்டும். நம்முடைய புறத்தோற்றம், வெளியில நம்ம பழகக்கூடிய விதங்கள், நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகள் எல்லாமே சற்று மாறுபட்டு இருக்கும். அப்ப அதை பார்த்து நாம் அப்படியே சில நேரங்கள்ல நம்ம மனசுக்குள்ள பதிய வச்சுக்கிட்டு அதை நடைமுறைப்படுத்தி இருக்கக்கூடாது. நல்லதா இருந்தா எடுத்துக்கலாமுங்க, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அதே சமயத்துல ஒரு தீய பழக்க வழக்கங்கள் மற்றவங்ககிட்ட இருக்குதுன்னு சொன்னா கட்டாயமாக நாம் அதை என்ன செய்யணும், கைவிட வேண்டும், அதை விட்டுடணும். அந்த பழக்கத்தை நம்ம கொண்டு வரக்கூடாது. ஒரு குடிகாரனோடு நாம் பழகுகிறோம், நட்பு வச்சுக்கலாம், ஆனால் அவனுடைய பழக்கம் நமக்கு நிச்சயமாக வந்துவிடக்கூடாது. திருடங்கூட பழகிறோம், திருட்டு புத்தி என்பது நம்மகிட்ட வந்துவிடக்கூடாது. அதான் நம்மளுக்கு குழந்தைகளுக்கு நம்ம சொல்றோம். ஏன்னா பெரிய பெரிய பாடகர்கள், சினிமா பாடகர்கள்ல கூட ஒரு அருமையான வார்த்தைகளை நமக்கு எழுதி காட்டுகிறார்கள். திருடாதே பாப்பா திருடாதே, ஒரு அருமையான பாடல் அது. அந்த பாடல்ல நிறைய அறிவுரைகள் குழந்தைகளுக்கு சொல்லுகிறார்கள். அப்ப தீய பழக்க வழக்கங்களை நாம் வளர விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு அப்பா நல்லவர் தான், ஆனா குழந்தைகள் 3 மகன்கள் அவருக்கு நல்ல முறையில தான் வளர்க்கிறாரு. ஒரு ஸ்டேஜில் அந்த 3 குழந்தைகளுமே கெட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள்ல வளர்ந்துடுறாங்க. அவருக்கே தெரியல, என்னடா இப்படி வெளி உலகத்துல போய் மோசமான பழக்க வழக்கங்களை பழகிட்டு வந்துட்டானே அப்படின்னு வேதனைப்படுறார். பையன்களை கூட்டிட்டு போறாரு. இங்க வாங்கப்பா, 3 பேர் ஒரு இடத்துக்கு வாங்கப்பான்னு தன்னுடைய தோட்டத்தை கூட்டிட்டு போறார். தோட்டத்தை கூட்டிட்டு போனா அங்க நல்ல பயிர்கள் செழித்து வளர்ந்திருக்கிறது, நல்ல மரங்கள் இருக்கிறது, எல்லாமே இருக்கு. ஒரு பையனை கூப்பிட்டாரு, இங்க வாப்பா, இந்த முள் செடின்னு இருக்கு, அந்த முள் செடிய கொஞ்சம் பிடுங்குன்னு சொன்னாரு. இப்பதான் அது வளர்ந்துகிட்டு இருக்கு. அந்த பையன் அந்த முள் செடி எப்படின்னு வெடுக்குன்னு எடுத்தா வெளியில வந்துருச்சு. இன்னொரு பையனை கூப்பிட்டா, இங்க பாருப்பா, அங்கன ஒரு முள் செடி இருக்கு, அந்த முள் செடியை போய் நீ பிடுங்குன்னு சொன்னாரு. அது புதர் மாதிரி இருக்கு. அந்த புதர் மாதிரி இருக்குதுன்னா அதை நல்ல வேர் ஊன்றி இருக்கு, நல்ல ஆழமா மண்ணுக்குள்ள வேர் ஊன்றி இருக்கு. இவன் போய் எடுத்தோம்னா புடுங்கவே முடியல, அப்படியே கீழே போய் விழுந்தா கை கால்லாம் சிராய்ப்பாயிருச்சு, காயமாயி போயிடுச்சு. சரி, மூணாவது பையனை கூப்பிட்டார். நல்ல வளர்ந்த ஒரு மரம், அதை போய் இங்க வரப்பா, இந்த மரத்தை உன்னுடைய கையினால பிடுங்குன்னு சொன்னாரு. பையன் கேட்டான், ஏப்பா இந்த மரம் நல்லா வளர்ந்துருக்கு, வளர்ந்த மரத்தை எப்படிப்பா கையால பிடுங்க முடியும்னு கேட்டான் பையன். அப்ப அவர் சொன்னாரு, இங்க பாருப்பா, வளருகின்ற ஸ்டேஜ்ல நாம் ஒரு மரத்தை ஒரு செடியை பிடுங்கினால் அது வேரோட வந்துடுது. ஆனால் நல்ல ஆழமா போகக்கூடிய ஒரு செடியிலையோ ஒரு மரத்திலேயோ நம்ம பிடுங்க ஆரம்பிச்சோமா வருமா? நம்ம நிச்சயமா நம்ம கையில அதை எடுக்க முடியாது. அது மாதிரி தான் ஒரு மனிதன் ஆரம்பத்துல தீய பழக்க வழக்கம் இருந்தால் அதை திருத்திக்கிட்டா திருத்திக்கலாம். வளர விட்டுட்டோன்னு வைய, வளர விட்டுட்டா அதை நிச்சயமா நம்முடைய மனசிலிருந்து நம்முடைய நடவடிக்கையிலிருந்து அதை வெளியே ஏத்த முடியாது. அதை நீங்க உணர்ந்துக்கணும்னு சொன்னார். பையன்களுக்கு ஒரு இயற்கையை வச்சு ஒரு அறிவுரை சொன்னாரு. பையன்களும் திருந்திட்டான். அப்பா நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டப்பா, இனியாவது நாங்க நல்லதையே செய்கிறோம், நான் நல்லதையே நாம் நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னோம் பாருங்க, அதுதான் உண்மை. அதாவது பழக்க வழக்கங்கள் மாறலாம், அது புற சூழ்நிலைகள்னால இருக்கலாம். ஆனால் நம்முடைய மனச்சாட்சியின்படி நம்மை நாமே கெடுத்துக் கொள்ளுகின்ற சூழ்நிலைகள்ல ஒரு தீய பழக்க வழக்கங்களை நாம் வளர்த்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கை என்பது இனிக்காது, ரொம்ப கசந்து போயிடும். அதனாலதான் சொல்றோம் ஆரம்பத்துல நல்லதே நினை, நல்லதே செய் அப்படின்னு சொல்றோமா இல்லையா? அதனாலதான் சொல்றோம் தீய பழக்க வழக்கங்களை மறக்க வேண்டும், நல்லதையே நினைத்து நம்ம வாழ்க்கையில நாம என்ன செய்யணும், உயர்வடைய வேண்டும் என்று சொல்லி இந்த யூடியூப் சேனலை எல்லாரும் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றியோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.